வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகளிர் உரிமை தொகை ரூ. 2500 உயர்த்த போகிறாங்க. அது எப்போ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசால் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலிமா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ரூ. 1000 வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து முன்மாதிரியாக எடுத்து டெல்லி மற்றும் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரூ. 2500 வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் தமிழ்நாடு அரசும் வந்து 2500 ரூபாய் வழங்கணும்னு மக்கள் தரப்புல வந்து கோரிக்கை விடுத்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. அதாவது பார்த்திங்கன்னா ரூ. 2500 உயர்த்துவதை குறித்து எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இதுவே மக்கள் திமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவை எலெக்ஷன் வரும். அந்த எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரூ. 2500 உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திமுக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ரூ. 2500 இது உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டு, அதாவது பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூ. 1000 உரிமை தொகை வந்து ரூ. 2500 உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இப்போ நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதை பற்றி எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. அதாவது அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூ. 1000 1000த்திலிருந்து ரூ. 2500 வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது ரூ. 2500 வழங்குவாங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.